Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரிங்களா? நம்ம சார்பு ஆய்வாளர், அதாவது எஸ்ஐக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐக்கான வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். இதில் நம்ம டென்த்தில் ஜியாகிரபியில் இந்திய வடிகால் அமைப்பு, நிலத்தோற்றம், அப்புறம் என்னது இயற்கை பிரிவுகள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம், அமைவிடம்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே நம்ம ஆறு வகையான நிலத்தோற்றங்கள், இயற்கை பிரிவுகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்னென்னா பகுதி மூன்று இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்ட் த்ரீ இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. சரிங்களா? தீபகற்ப பீடபூமி. சரிங்களா? தீபகற்ப பீடபூமி என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சொல்லப்பட்டதான் நம்ம பீடபூமி சொல்லுவோம். ஸோ அந்த தீபகற்ப பீடபூமின்றது தென்னிந்தியா எல்லாமே தீபகற்பம்னா இது வந்து வட இந்திய சமவெளிக்கு தெற்கு, வட இந்திய சமவெளியோட தெற்கு திசையில் இருக்குது. சரி, தீபகற்ப பீடபூமிகள் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டு இந்தியாவின் மிகப்பெரிய இயற்கை பிரிவு. ஸோ இந்தியாவோட பரப்பளவை நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம்? முப்பத்தி ரெண்டு லட்சத்து முப்பத்தி ரெண்டு அதே திருப்பி போடணுமா, இருபத்தி மூணு எட்டு ஏழு ஆறு அப்படின்னு சொல்லியிருந்தோமா? அப்போ இந்தியாவோட நிலப்பரப்பு மொத்தமே முப்பத்தி ரெண்டு லட்சம் தான். அதில் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம், பாதிக்கு பாதி தீபகற்ப பீடபூமி. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, மிகப்பெரிய இயற்கை பிரிவாக உள்ளது தீபகற்ப பீடபூமி. சரி, தீபகற்ப பீடபூமிகளின் எல்லைகள் பார்க்குறோம். வடக்கே ஆரவல்லி மலைத்தொடர் இருக்குது. அப்போ தீபகற்ப பீடபூமி நம்ம சும்மா ஒரு இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது ஆரவல்லி மலை தீபகற்ப பீடபூமி, இது வட இந்திய சமவெளியா? அப்போ தீபகற்ப பீடபூமி இது ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ அப்போ வடக்கே ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கா? சரி, வடக்கு மற்றும் வடகிழக்கு இதில் என்னது பண்டல்கண்ட் உயர்நிலங்கள், அந்த மாதிரி பண்டல்கண்ட் உயர்நில பகுதி சொல்லுவாங்க. கைமூர் ராஜ்மஹால் குன்றுகள், ராஜ்மஹால் குன்று இங்கே இருக்கும், கைமூர் குன்றுகள் இங்கே இருக்கும். சரி, மேற்கே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கே பார்த்தீங்கன்னா கிழக்கு. அப்போ இந்த பகுதி தான் என்னது தீபகற்ப பீடபூமி அப்படின்னு சொல்கிறோம். சரியா? தீபகற்ப பீடபூமின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இதுதான் அந்த தீபகற்ப பீடபூமியோட எல்லை. அப்போ தீபகற்ப பீடபூமி அடுத்து பார்க்குறோம். தீபகற்ப பீடபூமியை சரிசமமாக எது பிரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நர்மதை ஆறு பிரிக்கிறது. மேலே வந்து மத்திய உயர்நிலங்கள், இது மத்திய உயர்நிலங்கள் சொல்லுவோம், இது தக்கான பீடபூமின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இந்தியா மேப்பில் வச்சு நம்ம அதை மேட்ச் பண்ணி படித்தோம் அப்படின்னா, மேப் கண்ணுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஓரளவு ஜியாகிரபியும் முடிச்சிடலாம், தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்து அப்படியே நம்ம பார்க்கலாம்.
தீபகற்ப பீடபூமியின் பெரும்பகுதி கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு மீட்டர் உயரத்தில் இருக்குது. சரி, ஆனைமலையில் அமைந்துள்ள ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு எங்கே இருக்குது? ஆனைமலையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு மீட்டர் உயரமுடைய ஆனைமுடி சிகரம். சரிங்களா? ஆனைமுடி சிகரம் ஆனைமுடி சிகரம் தீபகற்ப பீடபூமியின் உயர்ந்த சிகரம் ஆகும். அப்போ தீபகற்ப பீடபூமியோட உயர்ந்த சிகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆனைமுடி சிகரம். அது எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஆனைமலையில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, தீபகற்ப பீடபூமி மேற்கிலிருந்து கிழக்கு திசை நோக்கி சரிந்துள்ளது. அப்போது இங்கே மத்திய உயர்நிலங்கள் மேற்கில் இருக்கா, அதுலேருந்து கிழக்கு நோக்கி அப்படியே ஒரு சரிவே கொண்டுள்ளது. அப்போ பீடபூமிக்குன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. பீடபூமினா என்ன? பீடபூமினா என்னது? மேற்கிலிருந்து, அதாவது ஒரு மேற் உயரத்திலிருந்து தாழ்வாக ஒரு சரிவை கொண்ட பகுதி தான் நம்ம பீடபூமின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போது பீடபூமி தீபகற்பம்னா என்ன, பீடபூமினா என்ன, ஒவ்வொருக்கும் ஒரு டெஃபினேஷன் இருக்கும். பீடபூமினா என்னது? ஒரு உயர்வு நிலப்பகுதியிலேருந்து வன் சரிவை கொண்டிருக்க, அது சரிவான பகுதியை கிழக்கு நோக்கி சரிவாக இருந்துச்சு. எந்த திசை வேணாலும் சரிவாக இருக்கலாம். ஆனால் ஒரு உயர்நிலப்பகுதியிலிருந்து தாழ்வாக சரிந்திருக்கக்கூடிய அந்த பகுதி உயர் பகுதியை தான் நம்ம என்ன சொல்லுவோம், பீடபூமின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க, தீபகற்ப பீடபூமி கோண்ட்வானா நிலப்பகுதியின் ஒரு பகுதியாகும். கோண்ட்வானா நிலப்பகுதியோட பகுதியாகும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்தியா கோண்ட்வானா நிலப்பகுதி அங்காரா நிலப்பகுதிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த டெத்திஸ் கடல் மடிக்கப்பட்டதுதான் இமயமலை உருவாச்சுன்னு சொல்லுவோம். அப்போ அதில் ஒரு பகுதி தான் தீபகற்ப கோண்ட்வானா நிலப்பகுதியோட ஒரு பகுதி சொல்லுவோம். சார், நர்மதை ஆறு தீபகற்ப பீடபூமி இரண்டு பெரும் பிரிவுகள் சொன்னோமா? நர்மதை ஆறு இரண்டு பெரும் பிரிவாக பிரிக்குது. மேற்கே மத்திய உயர்நிலங்கள், அதாவது வடக்க மத்திய உயர்நிலங்கள், தெற்க தக்கான பீடம் சொல்லுவோம். அடுத்தடுத்து அதான் வரப்போகுது பாருங்க. பாருங்க, தீபகற்ப பீடபூமி வடபகுதியை மத்திய உயர்நிலங்கள் சொல்கிறோம், தென்பகுதியை தக்கான பீடபூமின்னு சொல்கிறோம். சரிங்களா? வட மத்திய உயர்நிலங்கள், கீழே வந்து தக்கான பீடபூமின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, விந்திய மலைக்கு தென்பகுதியில் பாயும் ஆறுகள். விந்திய மலைக்கு தென்பகுதியில் நமக்கு தெரியும் கோதாவரி பாயுது, கிருஷ்ணா பாயுது, மகாநதி பாயுது, காவிரி பாயுது. சரி, இந்த கோதாவரி தான் தென்னிந்தியாவில் பாயக்கூடிய மிக நீளமான ஆறு. தென்னிந்தியாவில் பாயக்கூடிய மிக நீளமான ஆறு கோதாவரி. அதுக்கப்புறம் என்னது? கிருஷ்ணா. அதுக்கப்புறம் நீளமாக ரெண்டாவது மிகப்பெரிய நதி கிருஷ்ணா, மகாநதி, காவிரி எல்லாமே தென்னிந்தியாவில் ஓடக்கூடிய, விந்திய மலை தென்பகுதியில் ஓடக்கூடிய ஆறுகள். சரி, இது வந்து எல்லாம் என்னது? கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் மிக நீளமானது என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சரிங்களா? சரி, அடுத்து விந்திய மலைக்கு தென்பகுதியில் பாயும் ஆறுகளான கோதாவரி, காவிரி, மகாநதி, கிருஷ்ணா போன்றவை கிழக்கு நோக்கி பாய்ந்து எங்கே கிடக்குது? வங்காள விரிகுடாவில் கலக்குது. சரியா? வங்காள விரிகுடாவில் கடலோட கலக்கின்றன. சரி, விந்திய மலையின் தென்பகுதியில் உள்ள பிளவு பள்ளத்தாக்குகளினால் நர்மதை மற்றும் தபதி ஆறுகள் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடல். அப்போ மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடல்ல நர்மதை மற்றும் தபதி ஆறுகள் கலக்கின்றன.
மத்திய உயர்நிலங்கள் நர்மதை ஆற்றிற்கும், அப்ப சரி மத்திய உயர்நிலை சொன்னால் அப்போ நர்மதை ஆற்றிற்கும் வட பெரும் சமவெளிக்கும் இடையில அமைந்திருக்கு. அப்போ நர்மதை ஆற்றிற்கும் வடபெரும் சமவெளிக்கும் இடையில என்ன இருக்கு? மத்திய உயர்நிலங்கள் அமைஞ்சிருக்கு. சரி, அடுத்து பாருங்க, மத்திய உயர்நில பகுதி வடக்கு மற்றும் வடமேற்கில் ஆரவல்லி, மத்திய உயர்நிலங்களுக்கு வடமேற்கு எல்லையில் என்ன இருக்கு? ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இந்தியா வச்சோம் அப்படின்னா வடமேற்கு எல்லையில் எது இருக்கு? ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கு. ஆரவல்லி மலைத்தொடர் வடமேற்காக. சரி, இதான் இப்போ இந்த இந்த பக்கத்துக்கு நம்ம அப்படி குஜராத்னு வச்சோம் அப்படின்னா வடமேற்காக அப்படி இருக்குது, இப்படி வச்சுக்குவோம். சரியா? இந்த மாதிரி இருக்குன்னா வடமேற்காக இப்படி போகுது இல்லை பாருங்க, மலைத்தொடர் வடமேற்காக குஜராத்திலிருந்து ராஜஸ்தான் வழியாக டெல்லி வரை, டெல்லி சென்டரில் இருக்கா? சரி, டெல்லி வரை ஆரவல்லி மலைத்தொடர் பரவி இருக்கு. எவ்வளோ கிலோமீட்டர் நீளம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுநூறு கிலோமீட்டர் வரை பரவி இருக்கு. சரியா? அப்போ டெல்லி வரை எவ்வளோ கிலோமீட்டரு? ஆரவல்லி மலைத்தொடர் எழுநூறு கிலோமீட்டர் வரை நீண்டுள்ளது. சரி, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆல ஆரவல்லி மலை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் அப்படின்றத பார்த்தோம். சரிங்களா? ஆரவல்லி மலைத்தொடர் வடக்கில் டெல்லிக்கு அருகில் சராசரியாக சுமார் நானூறு மீட்டர் உயரத்தையும் தென்மேற்கில் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர். அப்போ இங்கே டெல்லிக்கு அருகில் நானூறு மீட்டரையும் இங்கே ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்திற்கு. அப்போ லென்த் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு பரவி இருக்கு. ஆரவல்லி மலைத்தொடரில் மிக உயரமான சிகரம் குரு ஷிகார். மிக உயரமான சிகரம் குரு ஷிகார். சரிங்களா? ஆரவல்லி மலைத்தொடரில் மிக உயரமான சிகரம் என்னன்னு கேட்டாங்கன்னா குரு ஷிகார் சொல்லலாம். சரி, அந்த குரு ஷிகாரின் உயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர். கிட்டத்தட்ட கிருஷ்ணா ஆறு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் கிருஷ்ணா நதி வருது. அந்த கிட்டத்தட்ட கிருஷ்ணா ஆறோட அந்த நீளம் தான் குரு ஷிகாரோட உயரமாகவும் இருக்குது. சரியா? ரைட். அப்போ மேற்கு பகுதியில் உள்ள மத்திய உயர்நிலங்கள் மாளவ பீடபூமி என அழைக்கப்படுகின்றன. சரியா? அது மாளவ பீடபூமி என அழைக்கப்படுகிறது மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய உயர்நிலங்கள். மத்திய உயர்நிலங்கள் என்ன அழைக்கிறாங்க? மாளவ பீடபூமி என அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, மாளவ பீடபூமியானது ஆரவல்லி மலைத்தொடருக்கு தென்கிழக்கு தென்கிழக்கிலும் விந்திய மலைக்கு வடக்கு திசையிலும் அமைந்துள்ளது. அதை அப்படியே பார்த்துக்கோங்க. சரியா? இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான். ஆரவல்லி மலைத்தொடர் இருக்குது, இது குஜராத் இங்கே அப்படியே போனால் விந்திய மலை இப்படி போதா? சரி, விந்திய மலை ஆரவல்லி மலைத்தொடருக்கு தென்கிழக்கு, தென்கிழக்குனா இந்த பகுதியிலையும் விந்திய மலைக்கு வடகிழக்கு திசை அமைந்துள்ளது மாளவ பீடபூமி. சரியா? அப்போ குஜராத்து, குஜராத்தோட ராஜஸ்தான்லாம் சேர்ந்து அந்த பகுதியெல்லாம் மாளவ பீடம் சொல்லுவோம். சரி, இந்த பகுதியில் சம்பல், பெட்வா, கென் போன்ற ஆறுகள் வந்து என்னது யமுனை ஆற்றோட கலக்கின்றன. சாம்பல், பெட்வா, கென் போன்ற ஆறுகள் யமுனை ஆற்றோட கலக்கின்றன. சரி, இந்த ஆறுகளை எந்த ஆற்றோட கலக்குது கேட்பாங்க. கங்கை, யமுனை, கோதாவரி இந்த மாதிரி ஏதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா எந்த ஆறுனா யமுனை ஆற்றோட கலக்கின்றன. அப்போ இதெல்லாமே என்னது? யமுனை ஆற்றோட கிளை நதிகள் கூட நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்க, மாளவ பீடபூமி. மாளவ பீடபூமி கிழக்கு தொடர், இது மாளவ பீடபூமி. இதோட கிழக்கு பகுதியை பங்கல்கன்னு சொல்கிறோம், அதோட கிழக்கு பகுதியை பாகல்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? அது அப்படி ஒரு தொடர்ச்சியாக இருக்கும். இதோட தொடர்ச்சியாக தான் இது சோட்டா நாகபுரி பீடபூமி வரும். மத்திய உயர்நிலங்களில் இந்த மத்திய உயர்நிலங்களோட வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியது சோட்டா. அப்போ இது மாளவ பீடபூமி, பண்டல்கண்ட், பாகல்கண்டு, அடுத்து உள்ளது சோட்டா நாகபுரி பீடபூமி. அது மாதிரி ஒரு மாதிரி கிராஃப் அப்படியே பார்த்து படிச்சுக்கணும். மத்திய நிலை வடநிலங்கள் உள்ளது. சரி, சோட்டா நாகபுரி பீடபூமி வடக்கில் உள்ள பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பெரும்பகுதி, மேற்கு வங்காளம், பி-, ஒடிசா, பீகார், சத்தீஸ்கர் இதெல்லாமே அந்த சோட்டா நாகபுரி பீடபூமியை உள்ளடக்கிய பகுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிகப்பெரிய இயற்கை அமைப்பு கொண்ட பீடபூமினா தக்கான பீடபூமி. சரியா? அப்போ தீபகற்ப மேற்கு மத்திய உயர்நிலங்கள் தக்கான பீடபூமி. அப்போ தீபகற்ப பீடபூமியிலே மிகப்பெரிய இயற்கை இயற்கை அமைப்பு பார்த்தீங்கன்னா தக்கான பீடபூமி. இது என்ன? கிட்டத்தட்ட முக்கோண வடிவம் கொண்டது. சரியா? கிட்டத்தட்ட முக்கோண வடிவம் கொண்டது போகுது இல்லையா? ஸோ இதுதான் கிட்டத்தட்ட ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்குது அப்படின்றதான் தீபகற்ப பீடபூமி சொல்கிறாங்க. தக்கான பீடபூமியின் எல்லையாக கொண்ட பகுதிகள் நமக்கு தெரியும். வடமேற்குல இந்திய சாத்புரா மலை, இந்திய சாத்புரா மலைகள் இருக்குது. சரி, அதே மாதிரி வடக்கில் மகாதேவ் மைக்காலா குன்று, வடக்குல மகாதேவ் மைக்காலா குன்றுகள் இருக்குது. அடுத்து மேற்கே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகள், அப்புறம் இந்த பக்கம் கிழக்கு தொடர்ச்சி, இதெல்லாமே சேர்ந்து ஒரு முக்கோண வடிவத்தை கொடுக்குறது அப்படிம்பாங்க. அப்போ தக்கான பீடபூமி ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர், மொத்தம் பதினாறு லட்சம் இல்லையா தீபகற்ப பீடபூமி. அதில் பார்த்தீங்கன்னா தக்கான பீடபூமி மட்டும் ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. ரைட். தக்கான பீடபூமி கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு மீட்டர் முதல் ஆயிரம் மீட்டர் உயரம் வரை அமைந்துள்ளது. ஸோ அப்போ ஐநூறு மீட்டர் அறுநூறு ஆயிரம் மீட்டர் வரை உயரம் உள்ளது தான் தக்கான பீடபூமின்னு சொல்லுவோம். தீபகற்ப பீடபூமி மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படும் மலை. அப்போ தீபகற்ப பீடபூமி மேற்கு விளிம்பு அப்படின்னா இதுதான் தீபகற்ப பீடபூமி நம்ம ஏற்கனவே சொல்கிறோம். ஒரு டைம் படம் வரைஞ்சோம் அப்படின்னா இப்போ மேற்கு விளிம்புலாம் இதுதானே, அதில் இருக்கக்கூடிய மலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. அதே மாதிரி கிழக்கு விளிம்பில் இருக்கக்கூடியது கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி தான் வடபகுதி. இந்த வடபகுதி என்ன சொல்கிறோம்? சயாத்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி என்னது? சயாத்ரி. ஆனைமலை, ஏலக்காய்.
மலை மற்றும் பழனி மலை ஆகியவை சந்திக்கும் இடங்கள்ல ஆனைமுடி சேரம். சரி, ஆனைமுடி சேரம் இந்த மூன்று மலைத்தொடர்களும் சந்திக்கக்கூடிய இடத்துல தான் ஆனைமுடி சேரம் இருக்குது. சரி, கொடைக்கானல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனி மலையில் அமைந்திருக்கு. பழனி மலைத்தொடரில் கொடைக்கானல் மலை அமைந்திருக்கு. சரி, தென்மேற்கு பகுதியிலிருந்து வடகிழக்கு நோக்கி, தென்மேற்கு பகுதியிலிருந்து வடகிழக்கு நோக்கி நீண்டு தீபகற்ப பீடபூமியின் கிழக்கு விளிம்பு பகுதியில் அமைந்துள்ளதான் என்னது? கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சரி, பூர்வாத்திரி என்று அழைக்கப்படும் மலை கிழக்கு தொடர்ச்சி மலை. அப்போ கிழக்கு தொடர்ச்சி மலை என்னன்னு அழைக்கிறாங்க? பூர்வாத்திரி. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதியை சயாத்திரி. ஸோ ரெண்டையும் கரெக்டாக பார்க்கணும். பூர்வாத்திரி, சயாத்திரி. அப்போ சயாத்திரினா மேற்கு தொடர்ச்சி மலையோட வடபகுதி, பூர்வாத்திரினா கிழக்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லுவோம். சரி, கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கர்நாடக தமிழ்நாடு எல்லையின் நீலகிரி மலையில் ஒன்றிணைகின்றன. சரியா? அப்போ ரெண்டுமே கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் எங்கே சந்திக்குது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கர்நாடக எல்லையில் இருக்கக்கூடிய நீலகிரி மலையில் தான் அவை ஒன்றிணைகின்றன. கிழக்கு தொடர்ச்சி மலைகளை பிளவுபட்ட குன்றுகளாக அறிக்கப்படுவார்கள். சரியா? கிழக்கு தொடர்ச்சி மலையை பிளவுபட்ட குன்றுகளாக இருக்குன்னா மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பாயக்கூடிய இந்த ஆறுகள்லாம் பாஞ்சு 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 என்ன ஆகுதுன்னா அந்த பகுதியில் அரித்து அதை பிளவுபட்ட குன்றுகளாக மாற்றி இருக்குது. அப்போ பிளவுபட்ட குன்றுகளாக அந்த ஆறுகள் அரிச்சிருக்கு. அப்போ என்னென்ன ஆறுகள்? மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, பெண்ணாறு, காவிரி இதெல்லாமே அவற்றை அறிவிச்சிருக்கு. சரியா? பெரிய இந்திய ப அடுத்த அடுத்த இயற்கை அமைப்பு என்ன வரோம்? பாலைவனத்துக்குள்ளே வர்றோம். சரியா? சரி, பாலைவனம், பெரிய இந்திய பாலைவனம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தார் பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ தார் பாலைவனம் எதுன்னா இந்தியாவில் பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம். இந்திய துணைக்கண்டத்தில் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள மிகப்பெரிய வறண்ட நிலப்பகுதி தான் பெரிய இந்திய பாலைவனம். சரி, அடுத்து பாருங்க, பெரிய இந்திய பாலைவனம் ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர். சரியா? ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர். நமக்கு தக்கான பீடமே ஏழு லட்சம் சதுர கிலோமீட்டர். அப்போ இது வந்து எவ்வளோன்னா ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு இயற்கையான எல்லையாக அமைந்துள்ளது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் பாலைவனம் அல்லது பெரிய இந்திய பாலைவனம். சரி, பெரிய இந்திய பாலைவனமானது உலகின் பதினேழாவது மிகப்பெரிய பாலைவனமாகும். சரியா? அப்போ உலகின் மிகப்பெரிய தார் பாலைவனம் உலகின் எத்தனையாவது பெரிய பாலைவனம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினேழாவது மிகப்பெரிய பாலைவனம். சரி, அதுல இன்னொன்று பாருங்க, உப அயன மண்டல பாலைவனங்கள். உப அயன மண்டல பாலைவனங்களை உலக அளவில் ஒன்பதாவது. சரி, அப்போ இந்த உப அயன மண்டலம் அப்படின்றத என்னன்றதை காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சரியா? இது ஒன்பதாவது பெரிய பாலைவனமாக அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, பெரிய இந்திய பாலைவனமானது ஆரவல்லி மலைத்தொடருக்கு மலைத்தொடருக்கு மேற்கே ராஜஸ்தான் மாநிலத்தில் மூன்றில் இரண்டு பங்கு. அப்போ ராஜஸ்தான் மாநிலத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பாலைவனமாகத்தான் இருக்கு.
அடுத்து பாருங்க, பெரிய இந்திய பாலைவனம். சரி, அந்த பாலைவனம் என்ன பகுதிகளான்னு சொல்லுவாங்க? மருஸ்தலி என்று அழைக்கப்படுகிறது. அரை பாலைவன பகுதி பாங்கர் என அழைக்கப்படுகிறது. சரியா? பாலைவன பகுதியை மருஸ்தலின்னு அழைக்கிறாங்க, அரை பாலைவன பகுதியை பாங்கர் என அழைக்கப்படுகிறது. குறுகலான வேறுபட்ட அகலத்தையும் வடக்கு தெற்கு அமைந்துள்ள கர கடற்கரைகளால் சூழப்பட்ட பீடபூமி இந்திய தீபகற்ப பீடபூமி. அதை நம்ம பார்க்குறோம். சரியா? சரி, ஆறுகள் கடல் அலைகள் அரித்தல் மற்றும் படிய வைத்தல் செயல்களால் உருவான சமவெளிகள். சரியா? இப்போ சமவெளிகளுக்குள்ளே வந்துட்டோம். சரி, பாலைவனம் பார்த்தாச்சு. அதுக்கு முன்னாடி என்னது இவன் வடக்கு சம் பெரும் சமவெளிகள் பார்த்தாச்சு, வடக்கு மலைகள் பார்த்தாச்சு. அப்படியே ஒவ்வொரு இயற்கை பிரிவுகளை பார்க்குறோம். இப்போ எங்கே பார்க்குறோம் அப்படின்னா சமவெளிகளுக்கு வந்தாச்சு. சரியா? மேற்கு கடற்கரை சமவெளிகள் சமவெளிகள், கிழக்கு கடற்கரை சமவெளி. சரியா? மேற்கு கடற்கரை சமவெளி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும், சரியா? தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கு இடையே இருக்கக்கூடியதான் மேற்கு கடற்கரை சமவெளி. சரியா? அதே மாதிரி கிழக்கு கடற்கரை சமவெளி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணா மேற்கு கடற்கரை எங்கேருந்து எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்கிற ராணா கட்சி முதல் அப்படியே வந்தீங்கன்னா தெற்கு கன்னியாகுமரி ரெண்டு அதோட அகலம். சரிங்களா? இப்படி இருக்குது. ராணா கட்சிலேருந்து அப்படியே வருது இல்லையா? இங்கே வந்து இப்படி வருது. ஸோ இதெல்லாம் இந்த ராணா கட்சிலேருந்து கன்னியாகுமரி இருக்குது. இதோட அகலம் என்னது? பத்து கிலோமீட்டர் வந்து சில இடங்களில் அப்படியே எண்பது கிலோமீட்டர் அப்படி உள்ளே போகும், இப்படி வரும், இப்படி வரும், இப்படி வரும். அந்த மாதிரி எண்பது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் அகலம் வரைக்கும் வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். சரியா? மேற்கு கடற்கரை இதுதான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு. சரி, இப்போ மேற்கு கடற்கரை இப்படி பார்த்துட்டோம். இது மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த மேற்கு தொடர்ச்சியில் கோவா அந்த மங்களூருக்கு மேலே இருக்கக்கூடிய கடற்கரை என்ன சொல்லுவாங்க? கொங்கண கடற்கரைன்னு சொல்லுவாங்க. சரியா? கொங்கண கடற்கரை. அப்போ வடக்கு பகுதி என்ன சொல்கிறோம்? கொங்கண கடற்கரை சொல்கிறோம். மத்திய பகுதியை மத்திய பகுதியில் கோவா மங்களூர் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதியை கனரா கடற்கரைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளதான் மலபார் கடற்கரைன்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போது வடக்கு பகுதியை கொங்கண கடற்கரை, மத்திய பகுதி கனரா கடற்கரை, அந்த மகாராஷ்டிரா அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மங்களூர், அந்த கார்வார் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் அந்த வரைக்கும் கோவாவில் இருக்கக்கூடியது கனரா கடற்கரை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் இருக்கக்கூடியது மலபார் கடற்கரைன்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, மேற்கு கடற்கரை இருபது முதல் நூறு கிலோமீட்டர் வரை அகலமும் அந்த அகலம் சொல்கிறாங்க. ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் கொண்ட இதன். சரி, அப்போ இது எவ்வளவு? ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும், சாரி, அது மலபார் கடற்கரை இங்கேருந்து தான் இதுலேருந்து இது வரைக்கும் உள்ளதான் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீள கடற்கரை கொண்டது மலபார் கடற்கரை தென்பகுதி.
ஆழமில்லாத பல காயல்கள், உப்பங்கழிகள் மற்றும் டெரிஸ் போன்ற மலபார் கடற்கரை பகுதியில் காணப்படுகின்றன. சரியா? அப்போ மலபார் கடற்கரையில் நிறைய உப்பங்கழிகள், காயல்கள் சொல்லலாம். காயல்கள்னா என்னது? கடற்பகுதியில் கடலோட ஒட்டி இருக்கக்கூடிய ஏரிகள் முழுவதுமாக பிரிக்கப்படுவது அல்லது அதோட தொடர்பில் இருக்கக்கூடியது எல்லாமே உப்பங்கழிகள், காயல்கள் சொல்கிறோம். அப்போ இந்த மலபார் கடல், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அந்த சமவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காயல் பார்த்தீங்கன்னா வேம்பநாடு ஏரி. அது ஒரு காயல் தான். சரிங்களா? வேம்பநாடு ஏரி தான் ஒரு காயல். சரி, அது பாருங்க, மலர் க அது மலபார் கடற்கரையில் முக்கியமான ஏரி பார்த்தீங்கன்னா வேம்பநாடு ஏரி. சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு ஒரு ஐம்பது ஃபிஃப்டி கொஸ்டின் அரௌண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு டெய்லி நம்ம ஐம்பது கொஸ்டினாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்திய அமைவிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இயற்கை பிரிவுகளில் கடல் இது வந்து மேற்கடற்கரை சமவெளியில் பார்த்தோம், அதாவது க கடற்கரை சமவெளியில் பார்த்தோம், தீபகற்ப பீடபூமிகளை பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தீவுகளை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸு நீங்கள் முக்கியமாக பதிவிடுங்க. அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So thank you thank you.